வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இந்து மக்கள் கட்சியின் சார்பில் இன்று வேலூர் கோட்ட தலைவர் SK மோகன் அவர்கள், மாநில ஊடகப் பிரிவு தலைவர் திரு கண்ணன்ஜி அவர்கள், மாநில செயலாளர் திரு மணிவண்ணன்ஜி அவர்கள் இன்றைய சமூக பணியில் இந்த செய்தி தொகுப்பு.
இன்றைய தினம் ராணிப்பேட்டை மாவட்டம் திருப்பாற்கடல் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு வைகுண்ட விழாவை முன்னிட்டு இந்து மக்கள் கட்சி சார்பில் தண்ணீர் பந்தல் அமைத்து நீர்மோர் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்ச்சியினுடைய தலைமை திரு ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் திரு பார்த்திபன் மற்றும் சிறப்பு அழைப்பாளராக வேலூர் கோட்டத் தலைவர் SK மோகன் தொடங்கி வைத்தார். அவருடன் மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார் மற்றும் சிறப்பு விருந்தினராக மாநில செயலாளர் KV Manivannan மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த பொறுப்பாளர்கள் வாலாஜா கிழக்கு ஒன்றிய தலைவர் மணிவண்ணன், அத்திப்பட்டு கிளை தலைவர் சேட்டு, வாலாஜா ஒன்றிய தலைவர் திரு கணேசன் மற்றும் ஆன்மீக பிரிவு மாவட்ட தலைவர் ஸ்ரீதர், ஆன்மீக பிரிவு மாவட்ட தலைவர் திரு ஆஞ்சநேயன் மற்றும் ஆர் செல்வராஜ் மற்றும் யோகா பிரிவு மாவட்ட தலைவர் திரு குமார், ராணிப்பேட்டை மாவட்ட பொருளாளர் திரு சம்பத் மற்றும் யோகா பிரிவினுடைய ஜோதிட பிரிவு மாவட்ட தலைவர் திரு யோகானந்தம் மற்றும் வாலாஜா நகர பொதுச் செயலாளர் திரு ரமேஷ், வாலாஜா கிழக்கு ஒன்றிய தலைவர் குமார் மற்றும் வாலாஜா நகர பொறுப்பாளர் ரவி, ஆற்காடு கிளை தலைவர் கார்த்திக் மற்றும் கணேசன், சீனிவாசன், வாலாஜா கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளராக திரு ரவி மற்றும் மணிகண்டன், சத்யநாராயணன் மற்றும் ஆறுமுகம், சக்திவேல், சுதாகுமார், ஐயப்பன் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியினை தொடர்ந்து மக்களுக்கு தாகம் தணிக்கும் வகையிலே இந்து மக்கள் கட்சி சார்பாக தண்ணீர் பந்தல் அமைத்து தொடர்ந்து காலை முதல் இரவு வரை தொடர்ந்து வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.